ஓடிடியில் வெளிவரும் ரஜினியின் கூலி திரைப்படம். பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் கூலி. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஹீரோவாக ரஜினிகாந்த் நடித்திருந்தார். நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், அமீர்கான், உபேந்திரா என பல நட்சத்திரங்கள் இணைந்து நடித்திருந்த நிலையில் படத்தை பெரிதும் எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருந்தனர். கலவையான விமர்சனங்கள் கூலி திரைப்படத்திற்கு வந்தாலும் வசூல் முதல் நான்கு நாட்கள் நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் அதன்பின் குறைய துவங்கிவிட்டது. கேரளாவில் இப்படம் நஷ்டத்தை சந்திக்கும் என்று ட்ரேட் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூலி திரைப்படம் O T T release குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் September மாதம் பன்னிரண்டு அல்லது பதிமூன்றாம் தேதி அமேசான் O T T தளத்தில் வெளிவரும் என கூறப்படுகிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.